ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியமாக பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் பிரியவிரதனும் ஏழு கடல்களும் பற்றி பார்க்க போகிறோம். நேற்று என்ன பார்த்தா ஞாபகம் இருக்கா? முதல் மனுவோட மக்கள் யார் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். யார் யார்? பிரியவிரதன், உத்தானபாதன் அப்படின்னு ரெண்டு பசங்க. அதுக்கப்புறமேட்டு ஆகுதி, தேவகூதி, பிரசூதி அப்படின்னு மூன்று பெண்கள் இருந்தாங்க. இந்த மூன்று பெண்களோட சந்ததிகள் தான் இந்த உலகத்தில் இப்போ வசிச்சிட்ருக்கிற நம்ம எல்லாருமே அப்படின்னு சொல்லிட்டு நாராயணர் என்ன சொன்னார்? இது வரைக்கும் புத்திரிகளோட வம்ச வழியை சொன்னேன். இது மேலே வந்து மனுக்குமாரர்களோட வம்சத்தை சொல்கிறேன் கேளு. ஸ்வயம்புவ மனுவின் மூத்த குமாரனான பிரியவிரதன் அப்படிங்கிறவன் தன்னுடைய தந்தைக்கு முறையாக பணிவிடையெல்லாம் செஞ்சு அந்நெறிகளை போற்றும் தர்மசீலனாகவும் விளங்கி வந்தான். பிரஜாபதியின் குமாரியான பர்ஹிஸ்மதியையும் விஸ்வகர்மாவின் புதல்வியான சுரூபையையும் பிரியவிரதன் மனம் புரிந்துக்கிட்டான். அவனுக்கு வந்து ஊர்ஜஸ்வதி அப்படிங்கிற பெண்ணும் அக்னித்திரன், இத்மஜிஹ்வன், யக்ஞாபகு, மகாவீரன், ருக்மசுக்ரன், கிருதபிருஷ்ணன், சவணன், மேதாதிதி, வீதிஹோத்ரன், கவி அப்படின்னு 10 புதல்வர்களும் இருந்தாங்க. அவங்களில் வந்து கவி, சவணன், மகாவீரன் என்ற மூன்று பேரும் விரக்தியடைந்த ஆத்ம ஞான வித்தையின் சிறப்பையும் ஊர்த்துவ ரேதசையும் பரமஹம்சாஸ்திரமத்தையும் எதையும் பிரம்மமயமாய் காணும் ஞானத்தையும் உடையவர்களாகி எப்போதும் திருப்தியோடு இருந்தார்கள். மற்றொரு மனு உத்தானபாதனிடமிருந்து உத்தமன், தாமசன், ரைவதன் அப்படிங்கிறவங்க பிறந்தாங்க. மாபெரும் தேஜஸ் வாய்ந்த அம்மூவரும் அவங்களுக்கு தலைவர்களாக இருந்தாங்க. அவங்களுக்கு தந்தையான பிரியவிரதன் வந்து 11 அற்புத வருஷங்கள் இந்திரிய வலிமையோடு அரசாட்சி நடத்திட்டு வந்தான். பிரியவிரதன் ஒரு நாள் யோசிச்சான், சூரியன் உதயமாகியும் பூமியில் வந்து இரவும் பகலும் இருக்குதே, என்னுடைய அரசாட்சியில் இப்படியே இருக்கணும், எப்பொழுதுமே சூரியன் பிரகாசத்தை கொண்டு பகலாக ஒன்றோ இருக்க வேண்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தன்னுடைய யோக பலத்தினால ஒரு பாகத்தில் உள்ள இரவை போக்குவோம் அப்படின்னு தீர்மானம் பண்ணிக்கிட்டு சூரியனை போல ஒளி வீசும் ஒரு ரதத்தில் ஏறி பூமியை 7 முறை சுற்றி வந்தானாம். அப்படி அவன் சுற்றி வரும்போது அவனுடைய தேர் சக்கரம் அழிந்து பதிந்த சூடகளை தான் இப்போ நாம் வந்து 7 கடல்கள் அப்படின்னு சொல்கிறோமாம். அவ்வேழு கடல்களின் நடுவிலும் ஜம்புத்வீபம், பிளஷத்வீபம், சான்மலி தீபம், குசஸ்தீபம், கிரௌஞ்ச தீபம், சாகத்வீபம், புஷ்கரத்வீபம் அப்படின்னு 7 தீபங்களும் இருந்ததாம். இவ்வேழு கடல்களும் ஒன்றை ஒன்று சூழ்ந்திருப்பதால் ஒன்றுக்கொன்று இரண்டிரண்டு பங்கு மேற்கொண்டு அளவுள்ளதாகவும் இருந்ததாம். இவ்வேழு கடல்களும் முறையே உப்பாகவும் கரும்பு சாறாகவும் மதுவாகவும் நெய்யாகவும் பாலாகவும் தயிராகவும் சுத்த நீராகவும் இருந்ததாம். அக்னித்திரன், ஜிஹ்மன், யக்ஞபாகு, ருக்மசுக்ரன், கிருதபிருஷ்டன், மேதாதிதி, வீதிஹோத்திரன் அப்படிங்கிற 7 குமாரர்களையும் அந்த 7 தீபங்களையும் ஆளும்படி பிரியவிரதன் நியமித்தானாம். ஊர்ஜஸ்வதி அப்படிங்கிற பெண்ணை வந்து சுக்கராச்சாரியருக்கு பத்னியாக கொடுத்துட்டானாம். அவளுக்கு வந்து தெய்வானை அப்படிங்கிற ஒரு பெண் பிறந்தாளாம். இவ்வாறு பிரியவிரதன் வந்து தன் கடமைகளை நிறைவேற்றிய பிறகு ஞான சிந்தனை கொண்டு யோக மார்க்கத்தை கடைபிடித்தான் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்து பூமண்டலத்தை பற்றியும் மலைகளை பற்றியும் சொல்கிறேன் அப்படின்னு நாராயணர் யார்கிட்ட சொல்கிறாரு? நாரதர்கிட்ட சொல்கிறாரு. சரி, இந்த கதையை யார் யாருக்கு சொல்கிறாங்க? ஃபஸ்ட்டு யார் யாருக்கு சொன்னாங்க? வியாசர் வந்து ஜனமேஜயனுக்கு சொன்னாங்க. அப்புறமேட்டு சூத முனிவர் வந்து சௌனகாதி முனிவர்களுக்கு சொல்லிட்டு இருக்காரு. சரி, நாளைக்கு வந்து பூமண்டலமும் மலைகளும் பற்றி பார்க்கலாமா? Okay, bye. Radhe Krishna.